Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இப்போ தமிழ் மாதம் தை மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். செவ்வாய் பகவான் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு அவர் எங்கே இருக்காரோ இந்த மாதத்தில் இதை விட்டு தான் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருக்கிறவர். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல மிதுன ராசிக்கு கோச்சாரத்தில் வர்றார். அவர் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறார். இது அத்தனையுமே உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்வதாக இருக்கும். பொதுவாகவே 3ஆம் இடம் அப்படின்னாலே முயற்சி ஸ்தானம்னு அர்த்தம். அதுலேயும் உங்க ராசிநாதன் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் தான் தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் வீரியத்துக்கும் விவேகத்திற்கும் உள்ள கிரகம். அப்படிப்பட்ட ஆதிக்கத்துல பிறந்த நீங்க உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல குறிப்பா தை மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்துல சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப்ல நீங்க ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நினைப்புகள் எண்ணங்கள் உங்களுக்கு சித்தியாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நான் பெரிய லெவல்ல ஒரு விஷயத்தை செய்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், அது எனக்கு சாதகமாக அமையுமா அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் மேசராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்க உங்களை டெவலப் பண்றீங்களோ அல்லது அப்டேட் பண்றீங்களோ கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. அதுலேயும் தேடுதல் என்பது மிகப்பெரிய லெவல்ல இருக்கணும், முயற்சிகளும் பெரிய லெவல்ல இருக்கணும். நம்ம எதுக்காக ராசி பலன் பார்க்குறோம்னா இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, சாதகமாக இருந்தால் நாம என்ன செய்யணும், இதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கார். எப்பையெல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. அது இப்ப இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. ஒரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனை இருக்கு. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா எதிர்பாராத பயணம், இந்த பயணம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை, மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு இது அத்தனையும் இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் நீங்க நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் நடக்கும். குறிப்பா உங்களை நீங்க அப்டேட் பண்றதுக்கான வாய்ப்புகள், அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் நீங்க கையாள்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இருக்கு. காரணம் என்னன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் புத பகவான் வீட்டில் இருக்கார். புதன் தான் எல்லா விதமான கம்யூனிகேஷனுக்குரிய கிரகம். அப்படி பார்க்கிற போது நீங்க அத்தனை விஷயங்கள்லையுமே உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, தேடுதல் என்பது பெரிய லெவல்ல உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள். குறிப்பா இந்த மாதத்துல நீங்க புதுசா உங்களை அப்டேட் பண்றதுக்கு ஃபர்தரா நீங்க ஏதாவது பார்ட் டைமாவோ ஆன்லைன்லயோ கரஸ்லையோ மேலே படிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு. குறிப்பா நீங்க ஜூம்ல படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாய்ப்புகள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளா நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சேன், அந்த மாற்றத்துக்கான வாய்ப்பு இது வரைக்கும் வரல, டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வீடு மாற்றம் இடம் மாற்றங்கள் உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்க ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்குது, ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்க முடியல அப்படின்னு யாரெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் மேசராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது நீங்க ஏதாவது அட்வான்ஸ் போடுறதுக்கோ அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகளோ கண்டிப்பாக உண்டு. ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நீங்க எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்க 8ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க இந்த ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கீங்கன்னா நீங்க செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, இன்டர்ன்ஷிப்பில் யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ அதே சமயத்துல நீங்க இந்த மாதத்துல இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள் சக்சஸ்ஃபுல்லாகும். ஏற்கனவே நீங்க லவ் அஃபேர்ல எதுவும் இருந்தீங்கன்னா அதுவும் நல்ல விதமாக லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பொதுவாக யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதத்துல ஆரம்பத்துல இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணுங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்றீங்களோ அவ்வளோக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நீங்க பிஸ்னஸ் பண்றதுல உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸை நீங்க பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க பண்ணலாம். பண்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. குறிப்பா நான் பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பூஸ்ட் பண்ணுங்க, அல்லது நீங்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பா இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். இந்த மாதத்துல உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. குறிப்பா இந்த மாதத்துல உங்களுக்கு அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஏற்றம், பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், அல்லது நம்மளுடைய விட்டு போன உறவுகள் நம்மளோட தொடர்பு கொள்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு. குறிப்பா இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது தமிழ் தை மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒருவேளை நான் வேலை பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுட்டேன், வெளியே வந்துட்டேன், வேலைக்கு நான் தேடிட்டு இருக்கேன், நான் ஐடியலாக இருக்கேன், முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் பெட்டர் ஜாப் அமையலை, நல்ல ஒரு கம்பெனி எனக்கு செட் ஆகலை, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த தமிழ் மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப பெரிய லெவலில் ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுடைய வயதுக்கு தகுந்த வேலை, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த சம்பளம் கண்டிப்பாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் ஏற்கனவே இருக்கேன், நான் ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எம்என்சியில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக தை மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து ரொம்ப நாளாக அரியர்ஸ் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அரியர்ஸ் பணம் வரும். போனஸ் வரல, இன்சென்டிவ் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனையும் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. வேலையில நான் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆபரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. ஆக யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, எனக்கு டிலே ஆகிட்டு இருக்கு, மேரேஜ் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்க ஒழிய அதுக்கான சோர்சஸ் எதுவும் தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமணம் உண்டு. அதுலேயும் இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ இது பெரும்பாலும் லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு நான் முதலே சொன்னதான் லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. நான் பிஸ்னஸை பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன், நான் 2 பிஸ்னஸ் பண்ணுறேன், 2 இடத்துல பண்ணுறேன், 2 தொழில் பண்ணுறேங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் கம்பெனி மாறணும், கம்பெனி ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், அல்லது நான் பார்க்க கம்பெனிக்கு பேப்பர் போடலாமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ தாராளமாக போடுங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு வேலை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதம் change of profession, change of company and change of places இது அத்தனைக்குமே உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக மேச ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க உங்களுடைய மனைவிக்காக செலவு பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. குறிப்பா நான் பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லா விதமான ஸ்பெகுலேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு ஃபேவரபுளாக இருக்குமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் அதுல நல்லது ஒரு லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
நான் கலைத்துறையில் இருக்கேன், எனக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்குமா, ஏதாவது வருமானங்கள் சம்பாத்தியங்கள் பெரிய லெவலில் இருக்குமா அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய ஃபீல்டில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில ரொம்ப முன்னேற்றம் இருக்கு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும். ஸோ இந்த மாதத்துல நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் விசா ஏதோ அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சோர்சஸ் நிறைய இருக்கு. இந்த மாதம் தை மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடிக்காக நான் அப்ராட் போனேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலகட்டங்கள்ல நான் ரிசர்ச் பண்றேன், பிஹெச்டி பண்றவங்க தாராளமாக 15ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே நீங்க முருகப்பெருமானுடைய வழிபாடை பெரிய லெவல்ல பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, எங்கெல்லாம் துர்க்கை காளி பெண் தெய்வம் இருக்கோ அந்த பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. இன்னும் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.